Tamil சினிமாவின் மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஜெயிலர் படமும் ஒன்று. நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த் டைகர் முத்துவேல் பாண்டியன் என்கிற போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்த இப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி உலகளவில் பாக்ஸ் ஆபீஸில் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்திருந்தார். தற்பொழுது ஜெயிலர் டூ திரைப்படத்தின் படப்பிடிப்பு தான் விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கின்றது. கடந்த ஜனவரி மாதம் பொங்கலுக்கு தான் இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு வெளியிட்டு மார்ச் மாதம் முதல் படப்பிடிப்பை துவங்கப்பட்டது. தொடர்ந்து விறுவிறுப்பாக இப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து வந்தாலும் அவ்வப்பொழுது பிரேக் விட்டு தான் படப்பிடிப்பை நடத்தி வருகிறார் நெல்சன். குறிப்பாக இப்படத்தை பெரும்பாலும் லைவ் லொகேஷனிலேயே நெல்சன் படமாக்கி வருகிறார். அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இப்படத்தில் நடிப்பதாக தகவல்கள் வருகின்றது. பாலகிருஷ்ணா முதல் எஸ் ஜே சூர்யா வரை பலர் இப்படத்தில் நடிப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மோகன்லால், சிவராஜ்குமார் நடித்து வருகின்றனர். மேலும் இதில் கேப்டன் விஜயகாந்த் காட்சிகளை ஏ ஐ மூலம் உருவாக்கி வைக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கோட் மற்றும் படைத்தலைவன் படத்தில் கேப்டன் காட்சிகள் இடம்பெற்றன. தற்பொழுது ஜெயிலர் டூவிலும் இருக்க பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதா. ரஜினியும் கேப்டனும் ஒரே காட்சியில் வந்தால் ரசிகர்களுக்கு சம கொண்டாட்டம் தான். விஜயகாந்த் காட்சியை தியேட்டரில் பார்த்தாலே அவரது குடும்பத்தினர் கண் கலங்கி விடுவார்கள். மீண்டும் கேப்டனை சூப்பர் ஸ்டாருடன் பார்த்தால் நெகிழ்ந்து விடுவார்கள்.